Hi friends, welcome to my channel. இன்றைக்கி வந்து நம்ம சேனலில் மட்டன் குழம்பு தான் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த குழம்பு வந்து ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். குக்கரில் தான் பண்ண போகிறோம். டக்குன்னு குக்கரில் ஒரு இருபது நிமிஷம் தான் ஆகும் இது ரெடி பண்ண. இது வந்து இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லா வகையான டிஃபன் கூட டிஃபன் கூடையும் சாப்பிட்றதுக்கு நல்ல காம்பினேஷனாக இருக்கும். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இடியாப்பம் எல்லாத்துக்கூடையும் வச்சு சாப்பிடலாம். டிஃபன் கூடன்னு இல்லை, சாப்பாடு கூட சாதத்து கூட வச்சு சாப்பிட்றதுக்கும் நல்லா டேஸ்ட்டாக அல்டிமேட்டாக இருக்கும். அது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் என்னோடய சேனல் பார்க்குறீங்கன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ ஒன்று கூட நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு அதுக்கு தேவையான பொருட்கள் என்னெல்லாம்னு பார்த்துடலாம். நான் இன்றைக்கி ஒரு கிலோ அளவுக்கு மட்டன் எடுத்திருக்கேன். நான் வந்து காலையில் டிஃபனுக்கும் மதியான சாப்பாட்டுக்கும் சேர்த்து செய்கிறேன். அதுக்கப்புறமா ஒரு இருபது இருபதுலேருந்து முப்பது வரைக்கும் சின்ன வெங்காயம் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். வெயிட் கணக்குன்னு பார்த்தீங்கன்னா நூறு கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஐம்பது கிராம் அளவுக்கு தக்காளி எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன், ஒரு மீடியம் சைஸ் தக்காளி. அதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அப்புறம் ரெண்டு மிளகா, குட்டி தேங்காய் குட்டி தேங்காய் வந்து அரை முறி தேங்காய் எடுத்திருக்கேன். அப்புறமா கொஞ்சமாக முந்திரி பருப்பு, அப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாத்தூளும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு வத்தல் பொடி எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் கொஞ்சமாக கரம் மசாலா எடுத்து வச்சுருக்கேன். இது கூடவே பட்டை கிராம்பு எல்லாம் கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். நான் இந்த கரம் மசாலா எல்லாம் நம்ம லாஸ்ட்டில் கரம் மசாலா சேர்க்க போகிறோம். அதனால் இந்த இந்த மசாலா எல்லாம் கொஞ்சம் கம்மியாகவே சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் தேங்காய் கூட சேர்த்து அரைக்கிறதுக்காண்டி கொஞ்சமாக முந்திரி பருப்பு, பெருஞ்சீரகம் எடுத்து வச்சுருக்கேன். அவ்வளோதான். இப்போ எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நம்ம இன்றைக்கி வந்து குக்கரில் தான் செய்ய போகிறோம். குக்கர் வந்து நல்லா ஹீட் ஆகிடுச்சி. இதில் ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ எண்ணெய் ஓரளவுக்கு நல்லா ஹீட் ஆகிடுச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற கரம் மசாலா எல்லாம் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்டார்ப்பு, ஒரு ஏலக்காய், பாதி அளவுக்கு பிரிஞ்சி இலை, ஒரு சின்ன துண்டு பட்டை, ரெண்டு கிராம்பு, அப்புறம் ஒரு கல்பாசி சேர்த்துருக்கேன். கண்டிப்பாக கல்பாசி சேர்த்துக்கோங்க. இது லேசாக பொரிஞ்சதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். கண்டிப்பாக சின்ன வெங்காயம் சேர்த்து செய்யுங்க, அப்போ தான் மட்டன் குழம்பு வந்து டேஸ்ட்டு. இப்போ இது வந்து ஓரளவுக்கு வதங்கி வரட்டும். இது கூட ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. கூடவே ரெண்டு பச்சை மிளகாய் கீரி சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கனால அது டக்குன்னு வதங்கிரும். இந்த அளவுக்கு கண்ணாடி பதம் வந்தால் போதும். இப்போ இது கூட நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம்.
இந்த மாதிரி கறி குழம்புக்கு எப்போவுமே தக்காளி வந்து கம்மியாக சேர்த்துக்கோங்க. அப்போ தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அதிகமாக சேர்க்கும்போது டேஸ்ட் ஒரு வித்தியாசப்படும். தக்காளி வந்து எப்போவுமே கம்மியாக சேர்த்து செஞ்சு பாருங்கள். இப்போ தக்காளி சேர்த்த உடனே கொஞ்சமாக பாதி அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. இந்த தக்காளி வதங்குறதுக்கு மட்டும் உப்பு சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. எப்போவுமே தக்காளி சேர்த்ததுக்கு அப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேருங்க. நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு தக்காளி சேர்த்த உடனே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்க்கறதுனால தக்காளி சீக்கிரமே மசிஞ்சு வந்துடும். இப்போ எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், தக்காளி நல்லா மசிஞ்சு வந்துடுச்சு. இந்த டைமில் நம்ம மசாலா சேர்த்துக்கலாம். நான் வந்து வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் வந்து ஒரு டேபிள் ஸ்பூனும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு வத்தல் பொடியும் சேர்த்துருக்கேன். குழம்பு மிளகாத்தூள் இல்லாதவங்க மூணு ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூளும் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு வத்தல் பொடியும் சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூடவே நம்ம மட்டனை சேர்த்துக்கலாம். மட்டன் வந்து நல்ல தண்ணி இல்லாமல் புனிஞ்சு சேர்த்துக்கோங்க. எதுக்கு தண்ணி இல்லாமல் சேர்க்குறோன்னா, தண்ணி இல்லாமல் அந்த எண்ணெயிலே வதங்கும் போது மட்டன் வந்து நல்லா டேஸ்டியாக இருக்கும். டேஸ்ட் நல்லா ஜூஸியாக இருக்கும். மூணு நிமிஷம் போல் இந்த எண்ணெயிலேயே மட்டனை வந்து நல்லா வதக்கி விடுங்க. மூணு நிமிஷம் நல்லா மட்டன் வதங்கிடுச்சு. இப்போ தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. நம்ம ஏற்கனவே தக்காளி வதங்கும் போது உப்பு சேர்த்துருக்கோம். அதனால் இப்போ இன்னும் கொஞ்சம் பார்த்து தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இதை குக்கர் மூடி போட்டு ஒரு நாலு விசில் விட்டு எடுத்துக்கோங்க. நல்லா கொலைய வேக வைக்காதீங்க, முக்கால் வேக்காடு மட்டும் வேக விட்டு எடுத்துக்கோங்க. ஏன்னா நம்ம தேங்காய் மசாலாலாம் சேர்த்ததுக்கு அப்புறமா திரும்ப ஒரு தடவையும் கு குக்கரில் தான் வேக வைக்க போகிறோம் மறுபடியும். அதனால் இப்போ வந்து முக்கால் வேக்காடு மட்டும் வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ வந்து மட்டன் வந்து வேகட்டும். அதுக்குள்ளே நம்ம வந்து இதுக்கு தேவையான தேங்காய் பேஸ்ட் வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். ஒரு சின்ன தேங்காயில் அரை முறி அளவுக்கு தேங்காய் எடுத்திருக்கேன். நம்ம கப்பு கணக்குன்னா அரை கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். ஒரு ஏழு எட்டுக்கான முந்திரி பருப்பு சேர்த்துக்கோங்க. இது கூட ஒரு எட்டு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. கண்டிப்பாக சின்ன வெங்காயம் தான் சேர்க்கணும். சின்ன வெங்காயம் சேர்க்கும்போது தான் அந்த ஃப்ளேவரும் டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இப்போ இதெல்லாம் நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்போ வந்து நம்ம நாலு விசிலுக்கு வேக வச்சுருந்தோம். நாலு விசில் நல்லா விட்டுடுச்சு. இந்த தம்லாம் அடங்கிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். இப்போ பாருங்கள், அந்த மட்டன்லேயே நல்லா தண்ணி விட்டு நல்லா வெந்திருக்கு. இப்போ வந்து நம்ம தேங்காய் பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். முந்திரி பருப்பு விருப்பம் இல்லாதவங்க கசகசா சேர்த்து அரைச்சிக்கோங்க. கசகசா இல்லைன்னா பொட்டுக்கடலை ரெண்டில் ஏதாவது ஒன்று சேர்த்து அரைச்சிக்கோங்க.
இல்லைன்னா நீங்கள் ரெண்டுமே சேர்த்தாலும் நல்லா தான் இருக்கும். வந்து நம்ம தேங்காய் சேர்த்தாச்சு. நம்ம முந்திரி பருப்பும் தேங்காய் பேஸ்ட்டும் சேர்த்து அரைச்சிருக்கிறதுனால அது வந்து நல்லா கெட்டிப்படும். அதனால் இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த டைமில் கண்டிப்பாக சுடி தண்ணி தான் சேர்க்கணும். அந்த பச்சை தண்ணி சேர்த்திங்கன்னா அந்த டேஸ்ட் வந்து ஒரு மாதிரி சலிச்சுக்கிட்டு வந்துடும். கண்டிப்பாக சுடு தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் இப்போ கொஞ்சமாக ஒரு கால் கப் அளவுக்கு சுடு தண்ணி சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா இதை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் வந்து இதை இன்றைக்கி டிஃபனுக்கும் சா இது தான், அதுக்கப்புறமா நம்மளுக்கு லஞ்சுக்கும் இதே குழம்பு தாங்கிறனால கொஞ்சம் ஓரளவுக்கு லிக்விடாக வைக்கிறேன். அதுக்கப்புறம் இந்த டைமில் உப்பு உரப்பெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. கடைசியாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக புதினா இலை சேர்த்துக்கோங்க. டிஃபனுக்கும் சாப்பிட்றதுனால புதினா இலை சேர்த்து செய்யும்போது நல்லாயிருக்கும். இப்போ அடுப்பை ஆன் பண்ணி இது ஒரு விசில் மட்டும் வேக வச்சு எடுத்துக்கலாம். இதை மறுபடியும் மூடி போட்டு ஒரு விசில் மட்டும் விட்டு எடுத்துக்கோங்க. ஒரு விசில் விட்டதுக்கப்புறமா பார்க்கலாம். இப்போ ஒரு விசில் விட்டு நல்லா தம்லாம் அடங்கிடுச்சு. இப்போ எப்படி இருக்குன்னு ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். பாருங்கள், நல்ல எண்ணெய்லாம் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருக்கு. நான் இது டிஃபனுக்கும் சேர்த்து சாப்பிட்றதுனால நல்லா கொஞ்சம் லிக்விடாகவே வச்சுருக்கேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட மட்டன் கிரேவி வந்து அருமையாக ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி இதே அளவுகளோட உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். என்னோடய வீடியோ பிடிச்சதுன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். என்னோடய வீடியோவுக்கு லைக் போடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். பாய்.